திருக்கச்சூர்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க குழந்தைவேல் சாமிகள். அவர் வந்து நம்மளுடைய தேரையார் சித்தர்னு ஒரு சித்தர் நம்மளுடைய திருக்கச்சூர் மலையில வந்து அந்த ரசவாதம் என்று சொல்லக்கூடிய பொண்ணை செய்யக்கூடிய தங்கத்தை செய்யக்கூடிய விதை எங்க அந்த மூலிகை இங்க இருக்கான். தேடி தேடி அலைஞ்சாங்க. அந்த குழந்தை வேலு சாமியே கேட்டாங்க, அந்த வித்தையை சொல்லி கொடு, நானும் பொண்ணு வாங்கி நிறைய நிலையை அடையலான்னு. லாஸ்ட்ல தான் உயிரே போனாலும் கூட அந்த ரகசியத்தை சொல்லல, பிரம்ம ரகசியத்தை. அவர் என்ன பண்ணாரு, இறைவனுடைய திருஆலயம் கட்டுவதற்காக பயன்படுத்தினார். நம்ம வடலூர்ல வள்ளல் பெருமான் அந்த இரும்பால் செய்த ஒரு கம்பியை வலை சத்தியஞான சபையில கட்டியிருப்பார். இனி வரையும் துருபிடிக்கல, எத்தனை நூற்றாண்டுகள் ஆனது. அதே மாதிரி நம்ம தீஞ்சுடை நீரோடைன்னு ஒண்ணு இருக்கு வடலூர்ல பக்கத்துல. அப்ப அங்க ஒரு குச்சியை வச்சு நோண்டாங்க, நோண்டோன்னு தண்ணி இன்னைக்கும் சுரந்துட்டு இருக்குது. ப- பக்கத்துல குளம் இருக்குது. விளக்க விளக்குல தண்ணியில விளக்கு ஏத்தின இடம் கருங்குழி. இப்படி எத்தனை மகான்கள் நம்ம திருப்போரூர்ல சிதம்பரம் சாமிகள், எல்லா மகான்கள் வாழ்ந்த பூமி. நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறோங்க. நம்ம எங்கேயும் போய் வேணாம், இங்கேயே பக்கத்திலேயே இருக்கு. நினைச்சாவே போதும். திருத்தேரியில இருக்கக்கூடிய இந்த சிவ ஆலயத்தை நினைச்சாவே எல்லா ஆலயமும் இருக்கு. ஏன்னா நேர்கோட்டுல இருக்கு. திரு என்ற பேரை தாங்கி இருக்கு. வேற எந்த ஊர்ல இருக்கா? திருக்கச்சூர் பக்கத்துல இருக்குது, திருத்தேரி இங்க இருக்கு, திருவடி சூலம் இருக்கு, திருக்கை கொன்றம் இருக்கு. அப்படியே போனா சிவனுடைய புள்ள யாரு, திருப்போரூர் இருக்கு. எல்லாம் திரு திரு திருன்னா யோகிகளும் ஞானிகளும் வாழ்ந்த பூமி. சாதாரண வாழ் மனிதர்கள் வாழ்ந்ததல்ல. தம்பி கூட சொன்னார் இல்லையா, சாப்பாடு கொடுக்கல. அது செட்டி புண்ணியன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்க போனா நம்ம சுந்தரர் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கல. திருக்கச்சூர்ல சாப்பாடு போட்டாங்கன்னா வரலாறு எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப வந்தார்கள்.